Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? இன்றைக்கி நம்மளோட சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம கார்த்திகை தீப ஸ்பெஷல் பார்த்துட்டு இருக்கோம். நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை ஒன்று வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க. எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு இல்லை லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப ஸ்பெஷலில் நாங்கள் வந்து அப்பமும் வந்து பண்ணுவோம். நான் சொல்லியிருந்தேன் நாங்கள் என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்பம். அப்பத்துக்கு வந்து தேவையான நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே வந்து நான் நிறைய தடவை போட்டிருப்பேன். ஆனால் வந்து இன்றைக்கி அதாவது ஃபஸ்ட்லேருந்து நம்ம அரைச்சதுலேருந்தே நம்ம இன்றைக்கி வந்து காட்டலான்னு இருக்கேன். ஏற்கனவே நான் வந்து அரைச்சிட்டு முன்னாடி நம்ம வீடியோ எடுத்ததை அப்படிலாம் போடுவேன். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்லேருந்தே அரைச்சி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். காலையிலேயே வந்து ஊற வச்சாச்சு. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாயந்தரம் குத்த போகிறேன் அப்படின்னா நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்கோ. சாயந்தரமாக குத்தும் போது ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா அது குத்தும் போது நல்லாயிருக்கும். அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக இப்போவே அரைச்சி இப்போவே குத்தி காட்ட போகிறேன். அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம குத்தி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் இன்னும் சூப்பராகவும் இருக்கும். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இப்போவே அரைச்சி குத்துறதுனால இப்போ நான் அரிசி வந்து காலையில் தான் வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரே ஒரு டம்ளர் அரிசி வந்து பச்சை அரிசி தான் வேணும். அதுக்கு பச்சரிசி நல்லா ஊற வச்சுருக்கேன். களைஞ்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வந்து அரைச்சிக்க போகிறோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் வெல்லம் வந்து எடுத்துட்டுருக்கேன். 2 பூம்பழம் தான் வேணும். பூம்பழம் எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய். நெய்யில் தான் வந்து கொத்த போகிறோம். நெய்யப்பம் தான் பண்ண போகிறோம். நெய்யில் தான் வந்து கொத்த போகிறோம். அப்படி உங்களுக்கு நெய் முடியாது அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெயில் கொத்திக்கோங்க. வேறு ஆயிலோ தேங்காய் எண்ணெயெல்லாம் வேண்டாம். அப்பம் கொத்துறது டேஸ்ட் அது எண்ணெயோட டேஸ்ட் நல்லா இருக்காது. இல்லைன்னா நீங்கள் எண்ணெயில் கொத்த போகிறீங்க அப்படின்னா நல்லெண்ணெயில் குத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய்யில் முடியும்னா நெய்யில் குத்திக்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நெய், ஏலக்காய் பொடி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். 2 பழம், இவ்வளோதான் அதுக்கு தேவையானது. நம்ம இதை தான் வந்து கொத்த போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் இந்த அரிசியை போட்டுட்டு நல்லா நைஸாக ஃபஸ்ட்டு அரைச்சிட போகிறோம். அரிசி நல்லா அரைச்சதுக்கப்புறமா இந்த வெல்லத்தை போட்டு அரைக்க போகிறோம். நீங்கள் நிறைய போடுறதுன்னா கிரைண்டரில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த மிக்சிலேயே கூட வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம இதை அரைப்போம். நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். நல்லா நிறச்சி ஒரு டம்ளர், நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதில் ஒன்றுன்னா ஒன்றரை கணக்கு. நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக இன்றைக்கி வந்து இப்போவே அரைச்சி இப்போவே குத்த போகிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் அரைச்சி சாயந்தரம் குத்த போகிறீங்கன்னா காலையில் அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க.
ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று நம்ம வீடியோ போடுறதுனால இன்றைக்கி நான் வந்து அப்பம் செஞ்சு காட்டலாம் உங்களுக்கு அப்படின்னு. எப்பயுமே அரைச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம குத்தினது தான் நம்ம பார்த்துருப்பேன். நீங்கள் தண்ணி தேவையில்லை, சும்மா இந்த அரிசி அரைகிறதுக்காக. ஏன்னா வெல்லம் போட்டால் தண்ணி விட்டுன்னு விடும். அரிசி அரைகிறதுக்காக இதில் இருக்கிற தண்ணியை கொஞ்சமாக வந்து விட்டுட்டா போதும், தண்ணி ஜாஸ்தி விடக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த அரிசியை வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். பச்சரிசி தான் தேவை. அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறமா நம்ம இந்த வெல்லத்தை போட்டு அரைச்சிப்போம். ஏலக்காய் நீங்கள் போட போகிற ஏலக்காய் பவுடர் இல்லை ஏலக்காவாக போட போகிறீங்க அப்படின்னா இந்த அரிசியோட கூடவே ஏலக்காய் போட்டு விடுங்க, நல்லா சேர்ந்து அரைஞ்சின்னு விடும். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அரிசி வந்து நான் நைஸாக வந்து அரைச்சாச்சு. இதில் இந்த வெல்லத்தை வந்து போட்டுன்னு வருவோம். இதில் பழத்தையும் வந்து போட்டுன்னு விடுவோம். அரையும் போது சேர்ந்து நல்லா நைஸாக அரைஞ்சிடும் பழமும் சேர்த்து. பூம்பழம் தான் வந்து போட்டுக்கணும், அதான் நல்லாயிருக்கும் அப்பத்துக்கு. நான் வந்து 2 பழம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது ஒரு டம்ளருக்கு 2 பழம் கணக்கு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியெலாம் விட வேணாம். வெல்லம் வந்து நம்ம அரைக்க அரைக்க தண்ணி விட்டுக்கும், அதனால் தண்ணியே தேவையில்லை, ரொம்ப அப்புறம் நீர்த்து போயிடும். இப்போ நம்ம இதை வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்க, நம்ம அப்பத்துக்கு வந்து அரைச்சாச்சு. நான் விட்டு காட்டுறேன். இப்படி நல்லா நைஸாக வந்து அரைஞ்சிருக்கு பாருங்க. வெல்லமும் நல்லா கரைஞ்சிருக்கு, பழமும் வந்து நல்லா மசிஞ்சிருக்கு. தண்ணி விட வேணாம், தண்ணி இல்லாமல் தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த மிக்ஸி ஜாரில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலம்பி விட்டுக்கலாம். சும்மா ஒரே ஒரு சொட்டு தான் வந்து விட்டுருக்கேன். இந்த மிக்சி பாத்திரத்தை அலம்பிட்டு இதில் விட்டுட்டு விடுவோம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஏலக்காய் பொடி, அந்த ஏலக்காய் பொடி வந்து இதில் வந்து நான் போட்டுக்கிறேன். நல்லா அப்பம் அந்த வெல்லம் அதாவது எல்லாமே நல்லா ஒரு வாசனை. இப்போ நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் வந்து நான் போடலை. உங்களுக்கு அப்படி வேணும், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தேங்காய் பல்ல அதாவது இது பத்த பத்தையாக நெருக்கிட்டு நெய்யில் வறுத்துட்டு இதில் போட்டுட்டு அப்படி அந்த மாதிரி அதுவும் குத்தலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் வந்து போடலை. நம்மளோட அப்பத்தோட மாவு ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ இதை நீங்கள் சாயந்தரம் குத்த போகிறீங்க அப்படின்னா இதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சுட்டு சாயந்தரமாக குத்தலாம். குண்டு குண்டாக ரொம்ப சூப்பராக அப்போ வந்து ரொம்ப சூப்பராக வரும். இப்போவே நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறதுனால நான் இப்போவே வந்து குத்த போகிறேன். இப்போ நம்ம வந்து நெய் வந்து விட்டுப்போம்.
எல்லா குழியிலையும் நெய் வந்து நல்லா ஒரு ஒரு கரண்டி ஒரு ஒரு ஸ்பூனு விட்டுக்கிறேன் நான். நெய்யில் குத்தும் போது அப்பம் வந்து ரொம்பவும் சூப்பராக வந்து இருக்கும். நல்லா டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் நெய்யில் குத்தி பாருங்க. ஓகே, இதுக்கு நல்லா காயட்டும். காய்ஞ்சதுக்கப்புறமா நம்ம குத்தி காட்டுறேன் நான் உங்களுக்கு. இந்த பத்து காய்ச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம நெய் வந்து நல்லா காயறது. நான் வந்து சிம்மில் ஆக்கிக்கிறேன். நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து விட்டுப்போம். ஒரு ஒரு குழியில் ஒரு அரை அரை கரண்டி நீங்கள் விட்டால் போதும். அதே நல்லா பெருசாக நல்லா வந்துக்கும். இது கொஞ்சம் பெருசாக்கிக்கிறேன். கொஞ்சம் நல்லா வேகணும்ல. நல்லா வெந்து அப்படியே அதுவே நல்லா திரும்பி வந்துடும். உங்களுக்கு மேலே எழும்பி வந்துடும். நம்ம அப்படியே நல்லா திருப்பிக்கலாம். ஒன்று ஒன்று அதுவே மேலே எழும்பி எழும்பி வந்துருக்கு பாருங்க. அப்போது நம்ம பழமெல்லாம் போடுறதுனால நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா வரும். இதெல்லாமே தானேவே வந்து எழும்பிருக்கு பாருங்க. அந்த மொல்ல அப்படியே நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மொல்ல அப்படியே திருப்பி விட்டுக்கிறேன். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறேன் நான். திருப்பிட்டு கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சுப்போம். உள்ளே நல்லா நல்லா வேகணும். அழகாக அதுவே எப்படியே எழும்பி வந்திருக்கு பாருங்க. ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்து பிரிச்சே காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா சூப்பராக வந்து வெந்தாச்சு. நம்ம ஒன்று ஒன்றா இதை அப்படியே எடுக்க வேண்டியது தான். ஆயாச்சு. நான் இதை ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன். ஒட்டை அந்த நெய்யெல்லாம் அப்படியே இதிலே ஒட்டை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குது.
எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததை நம்ம கொத்திப்போம். நான் கொஞ்சம் பெருசாக ஆக்கிக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா சாஃப்டாக நல்லா சுடுறது. இப்போது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு அதை உடச்சி காட்டுறேன். அதாவது இப்போவே அரைச்சி இப்படி கொத்துனால இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்னும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொத்தி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கும். அப்படியே வெந்தாச்சுன்னா அதுவே அப்படியே மொல்ல அப்படியே எழும்பி வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மொல்ல அப்படியே அந்த பக்கம்லாம் எழும்பி மேலாக வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் அது நல்லா வெந்ததுக்கப்புறமா வந்துடும், அதுவே தானே வந்துடும். நம்ம அதை கொஞ்சம் அதுக்கு பார்த்தாலே தெரியும் ஆயாச்சுன்னு. நம்ம அந்த நேரத்தில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, இப்படி மேலாக வந்திருக்கு இல்லையா, இதை அப்படியே மொல்ல திருப்பி விட்டுக்கலாம். வச்சுக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு திருப்பி போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுன்னா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து நல்லா கிடைக்கும். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. சூடும் உள்ளே வந்து நம்ம உடச்சி பார்க்க முடியாது சுடுறது. அப்போ அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது. இப்போ இதை எடுத்துடலாம். இது வந்து ஆயாச்சு. கொஞ்சம் மாவு விட்டாலே நல்லா எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சமாக நம்ம விட்டாலே போதும்.
இது எல்லாமே எடுத்துட்டேன் நான். ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 தான் இருக்கும், 7 குழியோடது இது. நான் கொஞ்சம் வந்து நெய் வந்து விட்டுக்கிறேன். நெய் வந்து கம்மியாக இருக்குது, கொஞ்சம் விட்டுக்கலாம். நெய் வந்து விட்டுருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் காயிட்டும், காய்ஞ்சதுக்கப்புறமா விட்டுக்கலாம். இப்போ நான் எடுத்ததை காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது, இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது, ரொம்பவுமே நல்லா இருக்குது. நான் ஒன்றே ஒன்று வந்து உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு. இது காஞ்சிடுத்து, இதில் வந்து நம்ம விட்டுருவோம், அது பாட்டுக்கு வெந்துன்னு இருக்கும். பாருங்கள், நெய் நல்லா காஞ்சிருச்சு, அப்படியே அழகாக மேலுக்கு வந்துடுது. இப்போ இதை ஒன்றே உடச்சி பார்க்கலாம். இந்த சூடு இருக்குது, நல்லா சுடுறது பாருங்க, நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு. நான் வந்து இது வந்து கார்த்திகை தீபத்துக்கு திருப்பி நான் வேறு தான் பண்ணுவேன். இப்போ வந்து உங்களுக்குலாம் காட்டுறதுக்காக தான் எனக்கு நான் வந்து பண்ணுறேன். இப்போ இதை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம், அதனால் அதுதான் சொல்கிறேன். இது நைவேத்தியம் கிடையாது, நான் சும்மா உங்களுக்கு தான் பண்ணி காட்டுறதுக்காக தான் பண்ணுறேன். அதனால் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல ஸ்வீட்டு, அந்த பழத்தோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுருவோம். வேணாம், நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லா வரி வரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கோங்க, 2 பழம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, அவ்வளோதான் அளவு. நல்லா மிக்சிலே நீங்கள் அந்த ஒரு டம்ளர் போடுறீங்கன்னா அரைச்சிக்கலாம். மிக்சிலே நல்லா நைஸாக நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் காமிச்சிருக்கிறத. நைஸாக அரைஞ்சதுக்கப்புறமா வெல்லத்தை நல்லா பொடியாக நெசுக்கிட்டு, மிக்சியில் போடுறதுனால கொஞ்சம் அரையாது இல்லையா, அதனால் சொல்கிறேன். நல்லா பொடியாக நெசுக்கிட்டு அரிசி நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இது போட்டுக்கலாம், வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லமும் போட்டு கூடவே பழத்தையும் போட்டு நல்லா அரைச்சிடலாம். அப்படி நீங்கள் ஏலக்காவாக போட போகிறீங்கன்னா அரிசி அரைக்கிறதுக்கு ஏலக்காவை போட்டுருங்க. அரிசி அரைஞ்சதுக்கப்புறமா ரெண்டாவது தான் வெல்லம் போடணும். முன்னாடியே போட்டுட்டேன்னா அது தண்ணி விட்டுடும், இது நைஸாக அரையாது, அப்பவும் சரியாக வராது. அதனால் நைஸாக அரைஞ்சதுக்கப்புறமா வெல்லத்தை போட்டுட்டு நல்லா நைஸாக அரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஏலக்காய் பொடியாக போட போகிறீங்கன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இந்த மாதிரி வாக்கலாம், ரொம்பவுமே சூப்பராக வரும். நான் வந்து இதை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
நான் வந்து ஃபுல்லாகவே எல்லாமே வந்து குத்தியாச்சு. ரொம்பவுமே சூப்பராக வந்து வந்திருக்கு. அப்போ இதையும் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இந்த நாளையும் வந்து எடுத்துடலாம். இதையும் வந்து எடுத்தாச்சு. இது பாருங்க, நம்மளோட அப்பம் ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு. ஒரே ஒரு டம்ளர் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 36 அப்பத்துக்கு கிட்டத்தட்ட வந்திருக்கு. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். உங்களால் எது முடியுதோ அதை நீங்கள் வந்து பண்ணி பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான். இதை கூட நீங்கள் பண்ணி நைவேத்தியம் பண்ணி பார்க்கலாம். அப்படி பொரி உருண்டெல்லாம் பிடிக்க வரல அப்படின்னா தீபத்துக்கு அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டம்ளர்லேயே வந்து நமக்கு 35 36 வந்து கிடைக்கிறது. ரொம்பவுமே சூப்பராக சாஃப்டான ஒரு அப்பம் வந்து ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you. இங்கே பாருங்கள், நம்மளோட சாஃப்டான அப்பம் ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, thank you. நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.